Hello friends, welcome back to Nivis cookhouse. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாதுஷா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப கம்மி தான். நான் ஃபஸ்ட்டு 125 கிராம்ஸ் மைதா எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக சால்ட், அது ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் சால்ட்டு. இதை சேர்த்து இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து 50 கிராம் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் தான் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து இது நம்ம அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, நம்ம விரல்களால் மட்டும்தான் இது வந்து இது பண்ணணும். ரொம்ப சாஃப்டாக அப்போ தான் மாவு சாஃப்டாக வரும், இல்லைன்னா ஹார்டாகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபிங்கர்ஸ் வச்சு நல்லா வந்து இதை கலரணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் போல் நம்ம விட்டுடலாம். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து உருண்டை பிடிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம அதுக்குள்ளே சுகர் சிரப் பண்ணிடலாம். அதுக்கு வந்து 300 கிராம்ஸ் வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கூட சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் வந்து சேர்த்துட்டு நான் சுகர் சிரப் பண்ணிக்கிறேன். 1/4 கப்புக்கும் கம்மியாக தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம குலோப் ஜாமுனுக்கு பண்ணுற மாதிரி தான் இதுக்கும் சுகர் சிரப் ரெடி பண்ணணும். சுகர்ஸ்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து அந்த பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்தால் போதும். அந்த சிங்கிள் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருந்தால் போதும். ஸோ இப்போ சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சு. இது வேணும்னா நீங்கள் வந்து லெமன் ட்ராப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த பாதுஷா ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, ரொம்ப லேசாக சாஃப்டாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால்ஸ் மேக் பண்ணிட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி உங்களோட கட்டை விரல் வச்சு அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாதுஷா பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் வந்து உங்களுக்கு ரொம்ப சூடாகக்கூடாது, ரொம்ப ரொம்ப லேசான சூடில் இருக்கணும். அதாவது போட்டோன்னே பொரியக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் பபிள்ஸ் வரணும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் எண்ணெய் இருக்கணும். ஸோ இப்படி இருக்கும் போது நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க பாதுஷாஸ்லாம் இது கூட ஆட் பண்ணிருக்கலாம். நான் எடுத்திருக்க மாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் பாதுஷா வரும். ஒரு 7 பாதுஷா தான் வந்தது. நீங்கள் இதே குவான்டிட்டியில் டபுளாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 15 அந்த மாதிரி பாதுஷா கிடைக்கும். இதை வந்து நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக வந்து நீங்கள் தள்ளி விடலாம்.
அதுவே ரெடியாகி உங்களுக்கு மேலே வந்துடும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப லைட் ப்ரௌன் கலரில் வரும்போது நம்ம இதை எடுத்துடலாம். பபுள்ஸும் உங்களுக்கு கம்மியாயிடும். ஸோ இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம உடனேவே வந்து சுகர் சிரப்பில் போட்டுடணும். சுகர் சிரப்லேயும் இது வந்து ரொம்ப நேரம் இருக்க தேவையில்லை. உங்களுக்கு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளே எடுத்துடலாம் நம்ம சுகர் சிரப்லேருந்து. அப்போவே இது நல்லா நம்ம சூடோடு போடுறோம், நல்லா உங்களுக்கு சுகர் சிரப் இதில் ஊறிடும். இது செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமும் ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸில் நம்ம இதை செஞ்சிடலாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் 40 மினிட்ஸில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. நம்ம இதில் கீழே செஞ்சுருக்கிறதுனால இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Nivis cookhouse சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Nivis cookhouse. Bye.
Hello friends, welcome back to Nivis cookhouse. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஜிலேபி. யூஸ்வலாக ஜிலேபி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டன்ட் ஜிலேபி பண்ண போகிறோம். நான் வந்து இதை சிம்பிளாக தான் தோசை மாவு வச்சு பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் தோசை மாவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். அப்புறமா 1/2 கப் வாட்டர். இப்போ இந்த சுகரை நான் வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு ஒரு கம்பி பாதம் வரைக்கும் நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வில் வச்சு. இப்போ நான் வந்து ஏலக்காவும் கலர் பவுடரும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கம்பி பாதம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆட் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் அதே 1 கப் தோசை மாவு எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மைதா, அடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அடுத்து ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன், பிஞ்ச் சால்ட்டு, தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். பைப்பிங் பேக்கில் இல்லைனா சாஸ் பாட்டிலில் மாவு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ சிசரால் இந்த கார்னர் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டான பிளானில் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஹையாகவும் இல்லாமல் லோவாகவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் எடுத்துக்கவா? நான் பண்ணுறது நான் எடுத்துக்கிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா ஜூஸியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் பாலை இந்த பாத்திரத்தில் விட்டு நல்லா காய்ச்சணும். மேக்ஸிமம் வந்து பசும்பால் எடுத்துக்கிட்டால் ரசகுல்லா நல்லா வரும். பாலை ரொம்ப காய்ச்ச வேணாம். ஒரு பால் வந்து பாயில் ஆகிற கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் காய்ச்சினா போதும். பால் நல்லா பாயில் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாயில் ஆனால் போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும். மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். பால் திரியறதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணால் போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் திரிய ஆரம்பிச்சிட்ருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். விட்டு விட்டு கலரிட்டே இருந்தால் இப்போது பால் கொஞ்சம் இன்னும் திரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் பேலன்ஸ் இருக்க லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிடுறேன். பால் திரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பால் நல்லா திரிஞ்சிருச்சு. தண்ணி தனியாக பால் தனியாக நல்லா இந்த மாதிரி திரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
இப்போ பால் நல்லா திரிஞ்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாலை வடிகட்டிடலாம். ஃபுல்லாக இந்த தண்ணி ட்ரைன் ஆன அதில் இருக்கிற எலுமிச்சைப்பழ ஸ்மெல் போகிறதுக்காக 1 லிட்டர் சில் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணி இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அதை வந்து அதில் தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கோல்டு வாட்டர் ஊற்றுனதுனால அது சூடாக இருக்காது. ஸோ அதனால் நம்மளால் ஈஸியாக அதில் தண்ணி இருக்கிற தண்ணியை புழிஞ்சு எடுத்துட முடியும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 15 to 20 minutes வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. 20 மினிட்ஸ் கழித்து இப்போ நம்ம அதை 10 மினிட்ஸ் வந்து விடாமல் பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். நல்லா இழுத்து தேய்ச்சி பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் போல் நம்ம இதை நல்லா பிசைஞ்சாதான் வந்து நமக்கு பால்ஸ் மாதிரி பண்ணுறதுக்கு வரும். ஸோ அதனால் 10 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம தொடர்ந்து பிசைஞ்சிட்டே இருக்கணும். நம்ம பால்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பால்ஸாக நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பால்ஸ் மாதிரி எல்லாமே செஞ்சாச்சு. 1 லிட்டர் பாலுக்கு ஒரு 40லேருந்து 45 பால்ஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சுகர் சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் சுகர் கரெக்டாக இருக்கும். ஸோ 1 கப் சுகர் எடுத்துக்கோங்க. 1 கப் சுகருக்கு 3லேருந்து 4 பார்ட் வந்து வாட்டர் எடுத்துக்கலாம். 1:3 அப்படி இல்லைன்னா 4 எடுத்துக்கலாம். ஸோ நம்ம 1 கப் சுகர் போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான வாட்டர் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதில் வந்து சர்க்கரை கரையிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். சுகர் வந்து நல்லா பாகு பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா பாயில் ஆனாலே போதும். பபுள்ஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். பபுள்ஸ் வர வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ வந்து சுகர் வந்து பாயில் ஆகிடுச்சு. நம்ம ஏலக்காய் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணால் போதும். ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணலாம். இது கொஞ்சம் ட்ராப்ஸ் தான் ஆட் பண்ணணும். இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணலாம். இது ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க பால்ஸை வந்து ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணலாம். மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது. எப்போவுமே ஒன்று ஒன்றா தான் ஆட் பண்ணணும். மொத்தமாக ஆட் பண்ணால் அதெல்லாம் பிரிஞ்சு போயிடும். ஸோ ஒன்று ஒன்றா இந்த பால்ஸை ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த பால்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கணும். அப்புறமா சிம்மில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சுருக்கணும். இப்போ வந்து 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு, பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரசகுல்லாலாம் நல்லா உப்பி வந்துடுச்சு.
கட் பண்ணி பார்த்தா இப்போ நல்லா சாஃப்டாக உள்ளெல்லாம் வெந்திருக்கு. ஸோ இது கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரசகுல்லாலாம் நல்லா வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ரசகுல்லா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Nivis cookhouse சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Nivis cookhouse. Bye.